இன்றைக்கி நான் எட்டு மணிக்கு லைவ் போடல, கொஞ்சம் வேலை இருந்ததுனால லைவ் போடல. கொஞ்சம் வெளியில் செடியெல்லாம் கொஞ்சம் மழைக்கு நல்லா பில்லுலாம் நல்லா நிறைய வளர்ந்துருந்துச்சு, அதெல்லாம் பிச்சு போட்டது அந்த வேலை எனக்கு இருந்துச்சு. அதனால் நான் இன்றைக்கி காலையில் லைவ் போடல, அந்த இப்போ வந்திருக்கேன். இனிய காலை வணக்கம். இன்றைக்கு பிறந்த நாள் காணும் திருமண நாள் காணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நம் சொந்தங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்கிறோம். இன்னும் யாருமே லைவுக்கு வரவில்லை. ராஜ்பிரியா வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா செல்லம்? ஹாய் அம்மா சொல்றீங்க. நல்லா இருக்கம்மா. ஹாய் செல்லம், ஃபர்ஸ்ட் லைக் போட்டிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி லைக் போட்டதுக்கு. டிஃபன் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா? ஸ்கேன் எடுத்துட்டிங்களா? நேற்று சொன்னீங்களா சாயந்தரம் ஸ்கேனுக்கு போகணும்னு சொல்லிட்டு ஸ்கேன் எடுத்துட்டிங்களா? என்ன டிஃபன் சாப்பிட்டீங்க? ம் நீங்கம்மா? நான் சாப்பிட்டேம்மா. நேற்று மீன் குழம்பு வச்சுருந்தேன்ல, நேற்று நைட் சாப்பாடு அடிக்கும்போது கொஞ்சம் சாப்பாடு எக்ஸ்ட்ராவாக வடிச்சுக்கிட்டேன். தண்ணி நேற்று நைட் தண்ணி ஊற்றல, இன்ஸ்டண்ட்டாக சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி ஊற்றி மோர் ஊற்றுறேன்னா மீன் குழம்பு, அதனால மோர் ஊற்றிக்கல, வெறும் உப்பு போட்டு தண்ணி சாப்பாடில் மீன் குழம்பு ஊற்றி ஊற்றி சாப்பிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அப்பாவுக்கு வந்து இட்லியும் வேர்க்கடலை சட்னியும் செஞ்சு அனுப்பிச்சேன். அவருக்கு வேர்க்கடலை சட்னி ரொம்ப பிடிக்கும். நேற்றும் இட்லி வேர்க்கடலை சட்னி தான், இன்றைக்கும் இட்லி வேர்க்கடலை சட்னி தான். ஏழு பேர் நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க. இனிய காலை வணக்கம். எல்லாரும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா? ராஜ்பிரியா பார்த்தாச்சு அம்மா, பாப்பா நல்லா க்ரோத் இருக்குன்னு சொன்னாங்க. என் வெயிட்டு ஃபார்ட்டி த்ரீ தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? ஓகே ஓகே, நீங்கள் வந்து முந்திரி பருப்பு சாப்பிடுங்க, ரொம்ப எடுத்துக்காதீங்க. பாதாம் பருப்பு அதெல்லாம் கொஞ்சம் டாக்டரை கேட்டுட்டு கன்சல்ட் பண்ணிட்டு சாப்பிடுங்க. அதெல்லாம் கொஞ்சம் வெயிட் போடும். ஏன்னா வெயிட் கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் எனர்ஜி கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நல்லா கீரை டெய்லி சாப்பிடுங்க. கீரை பொரியல் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க அம்மா கிட்ட சொல்லி. அப்புறம் பீட்ரூட் பொரியல் செஞ்சு சாப்பிடுங்க, கேரட் பொரியல் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி காயெல்லாம் சாப்பிடுங்க. மாதுளைப்பழம் ஜூஸ் குடிங்க. ஹீட்டெல்லாம் எதுவும் சாப்பிடாதீங்க, சரியா? உடம்பு பார்த்துக்கோங்க, நல்லா சாப்பிடுங்க.
Morning lemon rice potato fry super, செம்ம செம்ம. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு, அதாவது நான் லஞ்சுன்னு கூட சொல்ல மாட்டேன், நான் நாங்கள் டிஃபனுக்கே நாங்கள் அதான் செஞ்சு சாப்பிடுவோம். நான் டிஃபனுக்குன்னு செஞ்சுட்டேன்னா அது டிஃபன் லஞ்ச் நைட் டின்னர் அப்படியே நான் வச்சு சாப்பிடுவேன். எனக்கு அவ்வளோ இஷ்டம். ஆனால் எனக்கு உடம்புக்கு ஒத்துக்காது லெமன் ரைஸ், அவருக்கும் ஒத்துக்காது, அப்பாவுக்கும் ஒத்துக்காது. ஆனால் எங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். சூப்பர் சூப்பர் டிஃபன், வாய்க்கு நல்லா சூப்பராக இருக்கும். அதுவும் உருளைக்கிழங்கு ஃப்ரைனா செம்மையாக இருக்கும். உருளைக்கிழங்கு நிறைய சாப்பிடாதீங்க, கால் வலி எடுக்கும். சரியா? இந்த நேரத்தில் கால் வலி இருக்கும், அதனால உருளைக்கிழங்கு நிறைய எடுத்துக்காதீங்க. ஹம்சா செல்லம் அக்கா நான் லைக் போட்டாச்சு, இரிங்காவூர் கேரளா இரண்டு அப்படின்னு சொல்றீங்களா? ரொம்ப நன்றி செல்லம். நல்லா இருக்கீங்களா ஹம்சா செல்லம்? டிஃபன் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா? வாமிட்டா இருக்கு மார்னிங்ல இருந்து செவன் டைம் வாமிட் அப்படின்னு சொல்றீங்களா? இந்த டைம்ல அப்படிதான் செல்லம் இருக்கும். சரி, அது டாக்டர்ஸ் வந்து மாத்திரை டேப்லெட் கொடுத்துருப்பாங்களே வாமிட் வராம இருக்கிறதுக்காக. ஆனா வாமிட் எடுத்தா நல்லதுதான். சரியா? நீங்க இந்த தாளிக்கிற இடத்துல நிக்காதீங்க. உங்களுக்கு ஏதாவது அந்த வாசனை பிடிக்கலன்னா அந்த மாதிரி இடத்துல நம்ம நின்றாதான் நமக்கு அந்த மாதிரி வாமிட் வரும். சரியா? அந்த ஃபீல் வந்தாதான். அந்த மாதிரி நேரத்துலலாம் நீங்க அந்த இடத்துல இருக்காம பாத்துக்கோங்க. சரியா? சுஜித் குமார் ஹம்சா செல்லம் ஹாய் அக்கா, நான் சாப்பிட்டாச்சு சொன்னீங்க, என்ன சாப்பிட்டீங்க? நான் இன்னைக்கு தண்ணி சாப்பாடும் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டேன். பதினெட்டு பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. இனிய காலை வணக்கம். இந்த நீங்க வாமிட் வராம இருக்கிறதுக்கு லெமன் அங்க எடுத்து வச்சுட்டு சும்மா வாசனை பார்த்துட்டே இருந்தா கூட நமக்கு வாமிட் வராது. சரியா? ராஜ்பிரியா ஆமா ஆமா, ப்ரெக்னென்ட் டைம்ல லெமன் ரைஸ் தான் வாய்க்கு நல்லா இருக்கு. அதான் ஹஸ்பண்ட். ஓ, ஹஸ்பண்ட் பண்ணி கொடுத்தாரா? ஓகே ஓகே ஓகே, நீங்க கொடுத்து வச்சவங்க தான். உங்க ஹஸ்பண்ட் நீங்க கேட்டதெல்லாம் செஞ்சு கொடுக்குறீங்க, கொடுக்குறாங்க. ராகுல் அன்பழகன், நீங்க எந்த ஊரு? நாங்க திருவள்ளூர் தம்பி. அம்சாச்சில ஹாய் அக்கா, நான் மீன் குழம்பு தோசை சாப்பிட்டாச்சு. அப்படியா? தோசை மீன் குழம்பு சாப்பிட்டீங்களா? Okay okay. நான் இன்னைக்கு இட்லி மீன் குழம்பு தான் சாப்பிட்ருப்பேன். நான் அப்பாவுக்கு வந்து இட்லி வேர்க்கடலை சட்னி செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சேன். அவர் மீன் குழம்பு சாப்பிட மாட்டார் இட்லிக்கெலாம். அன்னைக்கு செஞ்ச அன்னைக்கு மீன் குழம்பு வைக்கிற அன்னைக்கு நைட்ல வந்து சாப்பிட்றாருல்ல, அதுதான். மறுநாள் கூட அவர் சாப்பிட மாட்டார் அந்த மீன் குழம்பு. சரி இட்லி மீன் குழம்பு எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொன்னா, எனக்கு வேண்டாம், எனக்கு நேற்று நீ செஞ்சு கொடுத்த வேர்க்கடலை சட்னி எனக்கு செஞ்சு கொடு, ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னாங்க. சரி மறுபடியும் வேர்க்கடலை சட்னி அரைச்சி கொடுத்து அனுப்பிச்சேன். இட்லி இருந்துச்சு, இருந்தாலும் எனக்கு அந்த மீன் குழம்பு இருக்கிறதுனால சாப்பாடு நேற்று நைட்டே நான் பிளான் பண்ணி வச்சுட்டேன், சாப்பாடு எக்ஸ்ட்ரா வடிச்சுக்கலாம், வடிச்சு தண்ணி சாப்பாடு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தண்ணி அந்த மோர்லாம் ஊற்றாம நான்வெஜ்ன்றதுனால வெறும் தண்ணி உப்பு போட்டு இன்ஸ்டண்டாக அந்த நேரத்தில் ஊற்றி மீன் குழம்பு தொட்டு சாப்பிட்டேன். சூப்பராக இருந்துச்சு.
ராஜ்பிரியா, டாக்டர் மெடிசன் கேட்டேன், வாமிட்டுக்கு நல்லது தான், நோ ப்ராப்ளம் பண்ணுன்னு சொல்கிறாங்க. ஆமாம், வாமிட் வந்தால் நல்லது தான் செல்லம். அதாவது ஏதாவது டாக்டர் ஏதாவது டாக்டர் இல்லை, இப்போ நிறைய டாக்டர்ஸ் கொடுக்குறாங்கன்னா ரொம்ப வாமிட் எடுத்து எடுத்து டயர்ட் ஆகிடுறாங்க, அதுக்காக. ஆனால் வாமிட் எடுத்தால் நல்லது தான். அந்த வாமிட் வராமல் இருக்கிறதுக்கு லெமன் கையில் வச்சுட்டு அந்த வாசனை பார்த்துக்கிட்டே இருங்க, சரியா? அந்த மாதிரி இருந்தால் வாமிட் வராது. அப்புறம் பெரிய நெல்லிக்காய் இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் கடையிலேருந்து வாங்கி சும்மா கொஞ்சமாக வாயில் எடுத்து கடிச்சு வாயில் வச்சுக்கிட்டு அந்த தண்ணியை நம்ம அந்த எப்படி சொல்கிறது, கடிச்சு கடிச்சு அந்த தண்ணியை மட்டும் நம்ம முழுங்கிக்கிட்டே இருந்தால் கூட வாமிட் வராது, சரியா? அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. My name Gokul, Gokul Gopika. வாங்க கோகுல், கோகுல் தம்பி நல்லா இருக்கீங்களா? Please tell my name Gokul. Gokul தம்பி, கோகுல் கோபிகா, வாங்க வாங்க, நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. நல்லா இருக்கீங்களா கோகுல் தம்பி? ராஜ்பிரியா, டிப்ஸ் வேண்டாம் போடலைன்னு சொன்னாங்க, எனக்கு பயமா இருக்கு, அதான் வேண்டான்னு சொன்னேன். டிப்ஸு வே ட்ரிப்ஸ் வேணா போட்டுக்கோங்க சொன்னாங்களா? ட்ரிப்ஸ் வேணா போட்டுக்கலாமா? ரொம்ப நமக்கு ஒரு மாதிரி வீக்காக எனர்ஜி கம்மியாக இருந்தால் போட்டு ட்ரிப்ஸ் ஒன்றும் வலிக்காது ராஜெல்லாம். அது லைட்டாக இந்த இடத்துல நமக்கு இந்த டக்குன்னு எறும்பு குத்துனா எப்படி, எறும்பு கடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். வந்து நமக்கு எதுவுமே, நானே எவ்வளோ பயப்படுவேன் தெரியுமா அந்த ட்ரிப்ஸ் எல்லாம். இன்ஜெக்ஷன் போடவே பயப்படுவேன், அப்புறம் ட்ரிப்ஸ் எதுனா பயப்படுவேன். அப்புறம் அப்புறம் எனக்கு பழக்கம் ஆயிடுச்சு. ட்ரிப்ஸ் எல்லாம் வந்து பயம்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் பயப்பட வேண்டாம், சரியா? கோகுல் கோபிகா சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன்ப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நாங்கள் இன்னைக்கு வந்து தண்ணி சாப்பாடும் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டேன். இருக்கு இட்லி வெறுக்கல சட்னிலாம் இருக்கு, இட்லி மீன் குழம்பு வச்சு சாப்பிட்ருக்கலாம். ஆனால் எனக்கு தண்ணி சாப்பாடு சாப்பிடணும் போல இருக்கு, மீன் குழம்பு இருந்ததுனால அதனால நான் அப்படி சாப்பிட்டேன். ரொம்ப பிடிக்கும், அதனால சாப்பிட்டேன். ஹம்சா செல்லம் ஹாய் அக்கா. அக்கா நடிகர் சரோஜாதேவி மாதிரி இருக்க அக்கா. நான் சரோஜாதேவி மாதிரி இருக்கேனா? ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம் செல்லம். ஹாய் அக்கா. ம் Bhaskaran Kan good morning to all சொல்றாங்க. அப்பா வந்து லைவுக்கு வந்திருக்காங்க. எங்க நம்ம லைவ்ல நிறைய பேர் வந்திருக்காங்க, எல்லாருக்கும் குட் மார்னிங் சொல்றாரு. நீங்க டிஃபன் சாப்பிட்டு மாத்திரை எடுத்துக்கிட்டீங்களா? Doctor Kannan B P T M A P M P H அண்ணி சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் தம்பி, கண்ணன் தம்பி, டாக்டர் கண்ணன் தம்பி, நீங்க சாப்பிட்டீங்களா? எங்க நம்ம லைவுக்கு டாக்டர் வந்திருக்காருங்க, டாக்டர் கண்ணன் சொல்லிட்டு அவர் வந்திருக்காரு. அம்சாச்சலம் சொல்றாங்க நான் சரோஜாதேவி மாதிரி இருக்கேனா.
எனக்கே சிரிப்பு சிரிப்பா வருது. உங்க மாப்பிள்ளை டெலிவரி பத்தி பேச பய பயம் புட்ட வேலை வைக்கிறாரு. உங்க மாப்பிள்ளை டெலிவரி பத்தி பேசி பயம் கொடுத்துறாரா, பயம் வைக்கிறாரா? டெலிவரிலாம் பயமே இல்லை செல்லம், சரியா? நீங்க வந்து அந்த பாப்பாவை பார்க்கும்போது நீங்க பட்ட கஷ்டம் எல்லாமே பஞ்சா பறந்துடும், சரியா? அதனால அதெல்லாம் பயப்படாதீங்க. நம்ம அந்த பாப்பாவை நல்லபடியா பெத்துடுக்கணுன்றது மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. நீங்க நல்லா சாப்பிடுவீங்க, சரியா? கில்லர் பாய் ரமா அக்கா ஃபேஸ் ஃபேஸ்ஃபுல் பூரா என்ன சொல்றீங்க? ஃபேஸ் ஃபுல் பூரா ஸ்க்ரப் துப்பட்டா கவரிங் மீ. என்ன சொல்றீங்க? எனக்கு சரியா புரியல. டாக்டர் கண்ணன் சாப்பிட்டேன் அண்ணி அப்படி சொல்றீங்க. ஓகே ஓகேப்பா. The magic boy hello subscriber, hi subscriber. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? ரொம்ப நன்றி நன்றிப்பா மேஜிக் பாய் தம்பி. Selvaraj Selvaraj bro hi bro. Rajpriya ஆமா அப்பா லைவ்ல இருக்காரு. ஆமாம்மா. கில்லர் பாய் ரமா அக்கா face full scrap dupatta covering me. என்ன சொல்றீங்க? எனக்கு சரியா புரியல. நான் நலன் கிரிஷ் நலன் கிரிஷ் ஹாய் சொல்றீங்க. ஹாய் நலன் கிரிஷ், நல்லா இருக்கீங்களா? நம்ம லைவுக்கு வந்த அனைத்து சொந்தங்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. பாஸ்கரன்ஸ் கார்டன் எஸ் எஸ் அப்படி சொல்றாரு. அப்பா வந்து எஸ் எஸ் அப்படின்றாரு. ராஜ்பிரியா என்ன ஐடி அம்மா? அப்பாவோட ஐடி பாஸ்கரன் கார்டன். அவர் வந்து வீட்டில் இருக்கும்போது இந்த தோட்ட வேலையெல்லாம் பா தோட்டம் வீட்டில் சின்ன தோட்டம் இருக்கு, அதுக்காகவே வீடை நாங்கள் பின்னாடி கட்டணும், முன்னாடி தோட்டம் வேணுன்றதுனால அவருக்கு அந்த தோட்டம் அந்த காய்கறி செடியெல்லாம் போடணும்னு ரொம்ப ஆசை. வீட்டில் இருக்கும்போது கத்திரிக்காய் செடி, வெண்டைக்காய் செடி, அவரைக்காய் செடி, முருங்கை செடி, பூசணி, சொரக்காய் இதெல்லாம் போட்டிருந்தாரு. அப்புறம் வேலைக்கு போக ஆரம்பிச்சதுலேருந்து அவருக்கு டைம் இருக்கிறதுல எனக்கு அதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஆனால் என்னால் எடுத்து கொள்ளலாம் அந்த மண்ணெல்லாம் எடுத்து போட செய்ய என்னால் முடியாதனால விட்டுட்டேன். இப்போதைக்கு மாங்காய் மரம் இருக்குது, அந்த மாதிரி சின்ன சின்ன பூ மரம் அந்த மாதிரி தான் வச்சுருக்கோம். அப்போ எடுத்தப்போ அவர் அந்த இதுவை பற்றி போட்டிருந்தார், சின்ன சின்ன செடிங்கெல்லாம் வச்சு போட்டிருந்தாரு. அவர் அப்புறம் வேலைக்கு போக ஆரம்பிச்சதுன்னா அதுக்கப்புறம் நான் பாட்டு பாட ஆரம்பித்தேன் அதில். அப்புறம் அதுக்கப்புறம் அந்த உடம்பு சரியில்லை போய் அதில் பாட்டு பாட ஆரம்பித்தேன். அப்புறம் தான் நான் தனியாக சேனல் ஓப்பன் பண்ணி நான் பாட்டு பாடி ரீல்ஸ் போட ஆரம்பித்தோம். பாஸ்கரன் கார்டன் சொல்லிட்டு அவரோட சேனல். அவருக்கு செல்லு சரியில்லை, இல்லைன்னா அவரோட செல்லில் அவர் வீடியோஸ்லாம் எடுத்து போடுவார். செல்லு அவரோட சரியில்லை, அதனால நிறுத்தி வச்சிருக்காரு அப்படியே. நலன் கிருஷ்ணன் ஃபைன் அப்படி சொல்றீங்க, லைக் போட்டாச்சு சொல்றீங்க, ரொம்ப நன்றி தம்பி. ராஜ்பிரியா அப்பா நான் லாயர் அப்பா, என் ஹஸ்பண்ட் போலீஸ் அப்பா, அம்மா லைவுக்கு டெய்லியும் வருவேன். எங்க நம்ம ராஜ் நான் சொல்லியிருக்கேன்லங்க, ராஜ்பிரியா கல்யாணம் அந்த நேரத்துல தான் நம்ம பெங்களூர்ல இருந்தோம்ல, மாமா இறந்துட்டாரு சொல்லிட்டு. அப்ப நான் சொன்னேனே, அந்த அந்த பாப்பா தாங்க. அந்த பாப்பா வந்து லாயரு, அவங்க ஹஸ்பண்ட் வந்து போலீஸ். இப்போ வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு அதுக்கு அப்பா கிட்ட நான் எல்லாமே நான் சொல்லுவேம்மா. லைவ்ல டெய்லி நான் பேசுறது எல்லாமே நான் சொல்லுவேன். நீங்கள் ஒரு தடவை லைவ்ல சொன்னீங்களா ஸ்டார்டிங்லேயே எனக்கு இது மாதிரி தள்ளி போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் கூட நான் அப்பா கிட்ட சொல்லியிருக்கேன். அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன் நான். அப்பாவுக்கு தெரியும். நலன் கிருஷ்ணன் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்னு சொல்றீங்க, ரொம்ப நன்றிப்பா. அம்மா இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க அப்பா கிட்ட. அப்பா கிட்ட ஆ நான் சொல்லிட்டேம்மா, அப்பாவுக்கு தெரியும், நான் சொல்லியிருக்கேன் நிறைய உங்களை பத்தி சொல்லியிருக்கேன். ராத்திரி அப்பா எங்கே போயிட்டாரு? அப்பாவுக்கு திடீர் திடீர்னு செக்யூரிட்டியா வேலை பண்றாருல, அப்பாவுக்கு டைமே இருக்காது. சண்டே ஒரு நாள் தான் கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பேன், ஆஃபீஸ் லீவுன்றதுனால அந்த இடத்துல. மற்ற நாள்லெல்லாம் வந்து வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏதாவது அதிசயமா வந்தார் இந்த நேரத்துக்கு. மணி என்ன ஆகுது? மணி பத்து. இந்த நேரத்துக்குலாம் வேலையில இருப்பாரு, ஏதோ அதிசயமா வந்துட்டாரு. பிரவீன்குமார் சந்திரன் ஹாய் ஆண்டி சொல்றீங்க. ஹாய் பிரவீன்குமார் சந்திரன், நல்லா இருக்கீங்களா? சூப்பர் சூப்பர் ராஜ்பிரியா. அப்பா சொன்னார் பாத்தீங்களா? கோக் தமிழன் ஃபன் ஒன்லி. யாரு நீங்க? யாரு நீங்களா? நான் சொல்றதை விட என்னோட சேனலை போய் பாருங்க. இப்ப லைவுக்கு வந்ததுக்கு பதில் என்னோட அந்த ஐடியா ஓப்பன் பண்ணி என் சே என்னோட வீடியோஸை பாருங்க. அதுக்கப்புறம் கேளுங்க நான் யாருன்னு சொல்றேன். எம்கேஎஸ் எம்கேஎஸ் மகேஸ்வரி ஹாய் சொல்றீங்க. ஹாய் மகேஸ்வரி. ராஜ்பிரியா thanks அப்பா. அப்பா உங்களை அப்பான்னு சொல்லலாமா? ஏங்க நம்ம ராஜ்பிரியா உங்களை அப்பான்னு சொல்லலாமான்னு கேக்குறாங்க. உங்களுக்கு பதில் சொல்லுங்க. எங்களை எல்லாருமே எங்களை அப்பா அம்மான்னு சொன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் வேற எதுவுமே எங்களுக்கு இல்லை. எங்களை ஆண்டி, அண்ணி, அக்கா, பாட்டி இது மாதிரிலாம் கூப்பிடுறத விட கம்முன்னு எங்களை அப்பா அம்மானே கூப்பிடுங்க. எங்களுக்கு அதுலதான் பெரிய சந்தோஷமே. உலகத்துல இருக்கிற குழந்தைங்க எல்லாருமே எங்களோட குழந்தைங்கன்ற மாதிரி நாங்க நினைச்சுப்போம். சரியா? பாஸ்கரன் ஓகே ஓகே, எனக்கு மிக்க மகிழ்ச்சி அப்படின்றாரு. ராஜ்பிரியா அப்பாவுக்கு மிக்க மகிழ்ச்சியா நீங்க அப்பா அப்பான்னு சொல்றது. மோ மோனிஷா பிளாக்ஸ் ஹாய் சொல்றீங்க. ஹாய் மோனிஷா பிளாக்ஸ், நல்லா இருக்கீங்களா? வாங்க, நம்ம லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. எல்லாரும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டீங்களா? ரமேஷ் ரமேஷ் என்ன பண்றீங்க? நான் என்ன பண்றேன்னா லைவ்ல பேசிக்கிட்டு இருக்கேன். மோனிஷா பிளாக்ஸ் லைக் பண்ணிட்டேன்னு சொல்றீங்களா? ஓகேப்பா. ராஜ்பிரியா thanks அப்பா. கண்டிப்பா ஃபைவ் மந்த் பேபி ஷவருக்கு வருவோம், வரணும். ஓகே ஓகே, கண்டிப்பா வருவோம்.
நீங்க மதுரை தானம்மா ராஜ்பிரியா? பதினஞ்சு பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. இனிய காலை வணக்கம் பாஸ்கர் கண். ஓகே ஓகேமா அப்படின்னு சொல்றாரு ராஜ்பிரியா. ம் மதுரை சொந்த ஊரு, மேரேஜ் அப்புறம் பாண்டிச்சேரி. ஓகே ஓகேம்மா. அப்போ பேபி ஷவர் பாண்டிச்சேரியில தானே வைப்பீங்க ராஜ்பிரியா? ம் ம் அப்பா அப்படின்னு சொல்றாருங்க. விஜினி அம்மா அப்படின்னு சொல்றீங்க. வாங்க வாங்க விஜின் தம்பி, நல்லா இருக்கீங்களா? நம்ம லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. புது சப்ஸ்கிரைபர் நீங்க, நம்ம லைவ் புதுசா வந்திருக்கீங்க. இன்னைக்கு மத்தியானம் எங்க வீட்டில் என்ன சமையல் பார்த்தீங்கன்னா, நேற்று வச்ச மீன் குழம்பு இருக்கு, ரசம் வைக்கணும், முருங்கைக்கீரை பொரியல் பண்ணணும்.
நாராயணா தேவி நாராயணா லக்ஷ்மி.
ராஜ்பிரியா கண்ணா டாக்டர் எங்க போயிட்டுறமா அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஒரு நிமிஷம் நான் லைவை முடிச்சுட்டு நான் மறுபடியும் வரேன். ஏன்னா என்னோட ஃப்ரெண்டு வந்து அர்ஜென்ட்டாக ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க, என்னன்னு தெரியல. சரி லைவை கட் பண்ணலாமா வேண்டாமான்னு வர பார்க்குறேன். அவங்க இன்னொரு தடவை ஃபோன் பண்ணுறாங்கன்னா நம்ம பார்க்கலாம். செந்தில்குமார் ஹாய் சொல்கிறாங்க. ஹாய் செந்தில்குமார், நல்லா இருக்கீங்களா? ராஜ்பிரியா ஓகேம்மா அப்படி சொல்கிறாங்க. Okay bye. Senthilkumar how are you கேட்குறாங்க. நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? டிஃபன் சாப்பிட்டீங்களா? சரி நான் லைவை முடிச்சுக்கிறேன். நான் முடிஞ்சால் நான் மறுபடியும் லைவ் போடுறேன், இல்லைன்னா அப்புறம் நாளைக்கு நம்ம லைவ்ல மீட் பண்ணலாம். பாய். நம்ம லைவுக்கு வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நம் சொந்தங்களுக்கும் எங்களுடைய நன்றி நாங்கள் சொல்லிக்கிறோம். எல்லாருக்கும் பாய்.